வணக்கம். தனிமனித சிந்தனை மாற்றமே சமூக மாற்றம். அந்த வகையில் நம்ம இடஒதுக்கீடு சார்ந்த அரசியல் தான் பேசிட்டு இருக்கோம். இந்தியாவில் சமூக நீதியும் இடஒதுக்கீடும் அப்படிங்கிற தோழர் விஜயபாஸ்கர் எழுதி முத்தமிழறிஞர் பதிப்பகம் வெளியிட்ட இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கட்டுரைகள் தான் நம்ம பேசிட்டு இருந்தோம். ஸோ அதில் வந்து இந்தியாவில் இடஒதுக்கீடு அப்படிங்கிற தலைப்புலையும் பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் இந்திய நீதிமன்றங்கள் எப்படி இடஒதுக்கீடை ஹேண்டில் பண்ணாங்க, இந்திய நீதிமன்றங்களில் இடஒதுக்கீடு சார்ந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கிடைத்த தீர்ப்பு என்ன, அதுக்கப்புறம் அண்ணல் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் இடஒதுக்கீடு சார்ந்து என்னென்ன ஸ்டெப்ஸ் நமக்காக எடுத்திருந்தாங்க, அதுக்கப்புறம் தலைவர் கலைஞருடைய இடஒதுக்கீடு சார்ந்த செயல்பாடுகள் என்னென்ன, திராவிடர் கழகம் என்னென்ன பண்ணாங்க, so Mandal commission, V P Singh ஆட்சி என்ன என்ன செஞ்சாங்க, அப்படி எல்லாமே நம்ம வந்து ஓரளவு பார்த்துட்டோம். ஸோ இனி வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்குது நமக்கு இப்போ வரைக்கும். ஸோ இந்தியாவில் பிற மாநிலங்களில் இடஒதுக்கீடு சார்ந்த வரலாறு எப்படி தொடங்குச்சு, இடஒதுக்கீடு உரிமையை எப்படி கேட்க ஆரம்பிச்சாங்க, அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மகாராஷ்டிரா ஜோதிராவ் புலே அடிப்படையாக வச்சு நம்ம போக போகிறோம். அவர் தான் முதல்ல கேட்ட நபர். ஸோ அங்கேருந்து தான் தொடங்க போகிறோம். ஸோ இங்கே இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினதுக்கு அப்புறமா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு வரை வாரன் ஹாஸ்டிங் பிரபுவோட கல்விக் கொள்கை தான் இருந்திருக்கு. ஸோ அதற்கு பிறகு மெக்காலே பிரபு வந்து ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி அஞ்சுல ஒரு எட்டு மாதங்கள் இங்கே ஆய்வு மேற்கொண்டு அந்த ஆய்வை போய் இங்கிலாந்துல சமர்ப்பிச்சு அவர் ஒரு கல்விக் கொள்கையை கொண்டு வர்றாரு. இந்தியாவில் இந்திய மக்களுக்கு ஆங்கிலம், அறிவியல் உள்ளிட்ட அனைத்து பாடங்களும் கற்பிக்கக்கூடிய அந்த கல்வி முறை இன்னைக்கு இருக்கிற கல்வி முறையும் அதுதான். ஸோ அன்னைக்கு வந்து ஜோதிராவ் புலே அவர்களுக்கு எட்டு வயது இருக்கும்போது அவர் வந்து படிக்க போறாரு. ஸோ இந்த கல்வி திட்டத்தில் அவர் படிக்கிறாரு. ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு முதல் ஜோதிராவ் புலே வந்து மிக தீவிரமாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பெண்களுக்கும் கல்வி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ கல்வி தான் வந்து முன்னே கல்வி தான் வந்து மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு நம்புறாரு. ஸோ புராண இதிகாச அடிப்படையில பிற்படுத்தப்பட்டவர்கள் படிக்கக்கூடாது அப்படின்னு இருந்ததை எதிர்த்து ஜோதிராவ் புலே தான் ஃபர்ஸ்ட் போய் படிச்சு ம தன்னோட மக்கள் படிக்கணும் அப்படிங்கிறத செயல்படுத்துறாரு. அவர் தான் வந்து பெண்களுக்கான பள்ளிகளை கட்டமைக்கிறாரு. மெக்காலே கல்வி முறையில தான் குறைந்த அளவு மக்களாவது கல்வி கற்கக்கூடிய சூழல் இங்கே உருவாகுது. அதுல ஒருத்தர் தான் ஜோதிராவ் புலே. அவர் வந்து பூனால இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மிஷினரி பள்ளி, அதுலதான் கிறிஸ்தவ மிஷினரி பள்ளியில தான் படிக்கிறாரு. ஸோ அவர் படிச்சு வந்து அவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் பெண்களுக்காகவும் கல்வி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. தான் கற்ற கல்வி பரவலாக்கப்படணும்னு நினைக்கிறாரு. ஸோ நவீன கல்வி க கற்ற மக்கள் வந்து ஒடுக்கப்பட்ட ஒடுக்கப்படுவதற்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பார்ப்பனர்கள் ஆதிக்கத்தை கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. பெரும்பான்மையான ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து கல்வி உரிமை, வேலைவாய்ப்பு உரிமை வேணும் அப்படிங்கிறத அறவழி போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. ஸோ மராட்டியத்துல ஜோதிராவ் புலே வந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தெட்டுல ஒரு பள்ளி தொடங்கி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பெண்களுக்கும் கல்வி கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. தர்மசாஸ்திரப்படி சூஸ்த சூத்திரர்கள் படிக்கக்கூடாது அப்படின்னு பார்ப்பனர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஸோ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஸோ எதிர்ப்புகளை கண்டா கண்டு அஞ்சாத ஜோதிராவ் பூலே, என்னை பின்பற்றுங்கள், இனியாவது தடுமாறாதீர்கள், மனு மனுவின் கட்டளைகள் ஒளியட்டும், கல்வி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரட்டும், நம்பிக்கை கொண்டு என்னை பின்பற்றுங்கள் என்று மனு தர்மம் வகுத்த பிறப்பின் அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வை ஒழிக்க அறைகூவல் விடுக்கிறார். ஸோ ஜோதிராவ் பூலே அவர்களுடைய தொடர் போராட்டங்கள், தொடர்ந்து கல்வி கல்விக்கான அவருடைய தொடர் முயற்சி காரணமாக அந்த மண் பண்பட்ட மண்ணாக பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஆகிறதுக்கு அவருடைய கடுமையான போராட்டங்கள் ஒரு காரணமாக இருந்திருக்கு. ஸோ க அவருடைய பார்ப்பன எதிர்ப்பு சிந்தனையும் அவருடைய அறவழி போராட்டங்களும் ஒரு காரணமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி நாலுல பிறந்து சத்ரபதி மகாராஜா அப்படிங்கிறவர் ஒரு இருபத்தெட்டு ஆண்டுகள் அங்கே ஆட்சி பண்றாரு. ஸோ அவரோட காலத்துல ஏற்பட்ட மாற்றங்களும் மிக முக்கியமானதாக கருதப்படுது. ஸோ அந்த டைம்ல அவர் சத்ரபதி மகாராஜா அப்படிங்கிறவர் அவர் பிறந்த டைம்ல வந்து அங்க அங்க இருந்த ஒடுக்குமுறைகள் எப்படி இருந்தது அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட மக்கள் மிக தீவிரமாக தீண்டப்படா தீண்டாமைக்கு உட்படுத்தப்படுறாங்க. அவங்க அவங்க நடந்து போகும்போது அவங்க நிழல் தெரியக்கூடாது, நிழல் பட்டா தீட்டு, அப்புறம் க கழுத்துல ஒரு குடுவை போட்டுட்டு தான் போகணும், அது அதுல தான் எச்சி துப்பணும் அப்படிங்கிற ரூல்ஸு. இதெல்லாமே கேரளால இருந்ததாக நம்ம பார்த்துருக்கோம் ஐயன்காளி காலத்துல. ஸோ அதையெல்லாம் எடுத்து தான் ஐயன்காளி போராடுறாரு. அதே மாதிரி மகாராஷ்டிரால இதே அதே தீண்டாமை மிக கொடு கொடூரமாக நடத்தப்பட்டிருக்காங்க. தீ தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து மிக கொடூரமாக நடத்தப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த அந்த காலகட்டத்தில் அந்த பின்னணியில வீர சிவாஜிக்கு வந்து மூன்றாம் தலைமுறை இல்லை, எந்த அரசு குடும்ப வாரிசுகளும் இல்லாததுனால சாஹிப் காத்தே அப்படிங்கிறவருடைய மகனை பத்தா பத்து வயது மகனை வந்து தத்தெடுக்கிறாங்க. அவர் தான் சத்ரபதி ஷாகு மகாராஜ். அவர் வந்து ஒரு இருபத்தெட்டு இருபத்தெட்டு ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்காரு. அவருடைய மொத்த வாழ்நாளே வந்து நாற்பத்தெட்டு ஆண்டுகள் தான். ஸோ ஆனால் அவர் செய்த ரெவல்யூஷன் வந்து ரொம்ப பெரியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலுல அவர் வந்து மன்னராகிறாரு. அவர் ஆட்சி பண்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை ஆட்சி பண்றாரு. இந்த காலகட்டத்துல அரசு அலுவலர்கள் எண்ணிக்கை வந்து எழுவத்தோரு பேர் இருந்திருக்கிறாங்க. அதுல அறுபது பேர் வந்து அறுபது பேர் வந்து பார்ப்பனர்களா இருந்திருக்காங்க. ஆனா அவருடைய ஆட்சி முடியும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தொண்ணூத்தி அஞ்சு பேர் அரசு அலுவலர்களா இருந்திருக்காங்க. அதுல முப்பத்தாறு பேர் தான் பார்ப்பனர்களா இருந்திருக்காங்க. ஸோ பார்ப்பனர் அல்லாதோருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல அவர் வந்து அதை ஒரு சட்டமா பின்பற்றியிருக்காரு. அதுக்கு அடுத்து ஐம்பத்தி மூணு பேர் தனியார்ல வேலை பார்த்துருக்காங்க. அதுல நாற்பத்தாறு பேர் பிராமணர்களா இருந்திருக்காங்க. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவர் பதவிக்காலம் முடி முடிக்கும் போது, அவர் வாழ்நாள் முடியும் போது நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் வேலை பார்த்துருக்காங்க. அதுல வந்து நாற்பத்தி மூணு பேர் தான் பார்ப்பனர்கள். ஸோ அவ்வளோ பேருக்கு அவர் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்காரு. அவ்வளவு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்காருங்கிற டேட்டா அது. ஸோ இவர் வந்து தீவிரமாக பார்ப்பனிய எதிர்ப்பு சிந்தனையோடு இயங்குறாரு. இவருக்கு வந்து இவர் ஒடுக்கப்பட்டவர் அப்படிங்கிறதுனால புராண புராண மந்திரத்தை ஓதுறாங்க வே பார்ப்பனர்கள் இவருக்கு. ஸோ அவர் ஏன் வேத மந்திரம் ஓதலை அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து உங்களுக்கு வந்து புராண மந்திரம் தான், நீங்கள் வந்து பார்ப்பனர் இல்லை, அதனால உங்களுக்கு புராண மந்திரம் தான் சொல்லுவோம்னு சொல்றாங்க. அதனால அவர் கோபம் அடைந்து அந்த தீண்டாமையோட வேகத்தை அவர் புரிஞ்சுக்கிறாரு. அதை புரிஞ்சுக்கிறதுனால தான் அவர் வந்து மிக தீவிரமாக அதை எதிர்த்து இயங்குறாரு. ஸோ அதற்கு பிறகு ஒரு மன்னருடைய மன்னர்கிட்டயே புரோகிதம் ஓத மாட்டோம், நீ சூத்திரன், அதனால உனக்கு வந்து புராண மந்திரம் தான் ஓதுவோன்னு புரோகிதர் சொன்ன அந்த விஷயத்துல இருந்து அவருக்கு கடுமையான கோபத்தின் காரணமாக அவர் என்ன பண்றாருன்னா, பிராமணர்களை பணி நீக்கம் செய்துட்டு மற்ற மக்களெல்லாம் போடுறாரு. பிராமணர் அல்லாதவர்களை புரோகிதர்களாக நியமிக்கிறாரு. ஸோ இந்த குருகுல கல்வி, வேதம் கற்றுக் கொடுக்கிற ஆகம பள்ளிகளை நிறுவுறாரு. இலவசமாக கட்டாய கல்வியை அறிமுகப்படுத்துறாரு. வேலை வாய்ப்புகளில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கிறாரு. மருத்துவமனைகள், பள்ளிகள், கல்லூரிகள், நீதித்துறை, உள்ளாட்சி எல்லா துறைகளிலையும் ஒடுக்கப்பட்ட மக்கள் சமமாக நடத்தப்படணும் அப்படின்னு உத்தரவு போடுறாரு. அனைத்து பள்ளியிலையும் ஒடுக்கப்பட்ட மாணவர்களை சேர்த்துக்கணும்னு சொல்றாரு. அரசு நிதி உதவி பெற்றா கூட பிராமணர் அல்லாத பிராமணர் அல்லாத மாணவர்களை சேர்த்துக்கொள்ளாத கல்லூரியை விடுதியை மூடிடுறாரு. பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு தனியா மாணவர்களுக்கான விடுதிகளை நிறுவி கொடுக்குறாரு. ஸோ தங்கி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுக்குறாரு. இதையெல்லாம் கடந்து இன்ன இன்னைக்கு வரைக்கும் சாகு மகராஜோட புகழ் நிலைப்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல அவர் செய்த ஒரு புரட்சி தான் காரணமா இருக்கு. அவர் வந்து இங்கிலாந்து நாட்டுல ஏழாம் எட்வர்ட் மன்னருடைய முடிசூட்டு விழாவுக்கு போகிறாரு. ஸோ அந்த விழா விழாவில் இருந்து கொண்டு வேலை வாய்ப்பில் ஐம்பது சதவீத இடங்களை ஒதுக்கி உத்தரவிடுகிறார். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக வேலை வாய்ப்பில் ஐம்பது சதவீத இட ஒதுக்கீடு அங்கிருந்து ஒதுக்குறாரு. ஸோ வரலாற்று சிறப்புமிக்க இந்த அரசாணை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ஜூலை இருபத்தி ஆறு கோல்ஹாப்பூர் சிறப்புதழில் வெளியிடப்படுது, அரசு சிறப்புதழில் வெளியிடப்படுது. ஸோ அந்த உத்தரவின்படி ஐம்பது விழுக்காட்டுக்கு குறைவாக உள்ள அரசு அலுவலகங்கள்ல காலி இடங்களை நிரப்பும் போது பிராமணர், பிரபு பிரபு பார்சி, சென்வி உள்ளிட்ட முற்படுத்தப்பட்ட சாதியினர் அல்லாத அனைவருக்கும் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்பது சாகுமன்னரோட உத்தரவு. இதை பார்த்து கொந்தளித்த கேசரி அப்படிங்கிற பத்திரிகை. அது வந்து திலகர், பாலகங்காதர திலகர் நடத்துகிற பத்திரிகையை அவர் வந்து இதை சாகு மகாராஜா ஆணையை எதிர்த்து எழு எழுதுறாங்க. ஸோ அதில் கண்டித்து மிக கேசரிங்கிறது வந்து பிராமணர்கள் நடத்தக்கூடிய பத்திரிகை. அதில் வந்து பாலகங்காதர திலகர் கண்டித்து இதை கண்டித்து எழுதுறாரு. ஸோ தகுதி திறமை எனும் தந்திர சொற்களை பயன்படுத்தி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தரப்பட்ட உரிமைகளை மறுத்து இடஒதுக்கீட்டு கொள்கையை இடஒதுக்கீட்டு கொள்கையை வன்மையாக கண்டித்து தன்னோட பத்திரிகையில் எழுதுறாரு திலகர். சாகு மகாராஜாவுக்கு புத்தி கெட்டுருச்சா அப்படின்னு புலம்புறார். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான வாய்ப்பினை அதிகரிக்க வேண்டும் என்று உறுதி பூண்ட சாகு மகாராஜ் என்ன பண்றாருன்னா, இது போன்ற அச்சுறுத்தல்களுக்கு எதுக்குமே அஞ்சாமல் தன்னுடைய முடிவில் உறுதியாக இருக்கிறாரு. அதனாலதான் சாகு மகாராஜை சமூக ஜனநாயகத்தின் அசைக்க முடியாத தூண் என்று அண்ணல் அம்பேத்கர் அழைத்தார். லண்டன் சென்று திரும்பி வந்த சாகு மகாராஜை வரவேற்க ஒரு பிராமணர் கூட அன்னைக்கு வரல. ஆனா இன்று அவரோட இடஒதுக்கீட்டு கொள்கையை இந்தியா முழுவதும் பின்பற்றுகிறோம். ஸோ அவர் இப்படி ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு, கல்வி, வேலைவாய்ப்பு எல்லாத்துக்குமான இடைவெளிகளை உருவாக்குனதோட விளைவு தான் அவருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவர் ஆட்சியை முடிக்கும் போது அரசு அலுவலர்களோட எண்ணிக்கை டேட்டா வந்து நம்ம சொன்னோம் இல்லையா? அவர் அவர் தொடங்கும் போது எழுபத்தோரு பேர் வந்து பார்ப்பனர்களாக இருந்திருக்காங்க. ஸோ அவர் காலத்துக்கு அப்புறமா முப்பத்தாறு பேர் தான் பார்ப்பனர்கள் அங்கே வேலை பார்த்துருக்காங்க. ஸோ தொண்ணூற்றி அஞ்சு பேரில் முப்பத்தாறு பேர் தான் பார்ப்பனர்கள். அடுத்து தனியார் கம்பெனிகளில் ஐம்பத்தி மூணு பேரில் நாற்பத்தாறு பேர் பார்ப்பனர்களாக இருந்திருக்காங்க. அவர் போகும்போது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு வேலை வாய்ப்பும் கொடுத்துருக்கிறாரு. அதில் வந்து நாற்பத்தி மூணு பேர் வந்து நாற்பத்தி மூணு பேர் தான் பார்ப்பனர்கள் இருந்திருக்காங்க. ஸோ சாகு மகாராஜ் மகாராஷ்டிரால ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷன் கிரியேட் பண்ணியிருக்காரு. நன்றி, வணக்கம்.